காவியா இந்த மாதிரி செய்கிறது ஈஸ்வரி சித்ரா போஸ்னு யாருக்கும் பிடிக்கல. ஆனால் அதெல்லாம் பார்த்து எங்கள் தாமரையும் கூட இருக்க சாவித்திரியும் சந்தோஷப்படுறாங்க. இந்த தாமரையுடைய வாழ்க்கை ஏதாவது செய்யணும், நம்ம பையனுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு அவன் என்ன அளவுக்கு முயற்சி பண்ணாலும் அதை விட பெரிய அளவில் அவள் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணுறன்றதை பற்றி பட்டு யோசிக்கணும்னு ஈஸ்வரி நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எப்போதும் போல காவியா வந்துட்டு போஸை வந்துட்டு அடிமைத்தனமாக நடத்துறத சித்ராவும் ஈஸ்வரியும் பார்த்துட்டு இருக்கேன். பாத்தியம்மா எல்லாம் முன்னாடியே அவள் எப்படி பண்ணுறா பாரு, பார்க்கவே போஸை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சித்ரா சொல்ல, என் பையனை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாளே, இதுக்காகவா இவளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சன்ற மாதிரி அங்கே காவியாவை பற்றி யோசனையில் இங்கே நின்றுகிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும். போசு வந்து அவமானப்பட்டு அங்கேருந்து வெளியே வர, டீ போஸ் என்னடா இதெல்லாம்னு சொல்ல, எல்லாம் என்ன பண்ணுறது, எல்லாம் என் நேரம் என் தலையெழுத்து, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போஸ் அங்கேருந்து கிளம்பி வெளியே போகவும் செய்கிறாங்க. வீட்டில் அப்போதான் அப்பதான் மோகனா எல்லாருமே இருக்க, இதெல்லாம் உன் பிள்ளைக்கு தேவைதாண்டி, ஏன்னா இந்த மாதிரி அவமானப்படுத்துறதுக்கு ஒருத்தி இருந்தாதான் அவனும் ஓரளவுக்கு திருந்தி தெளிந்தியும் வருவான், நல்லவனாட்டம் நடிச்சா மட்டும் எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கான அவன் பிள்ளை. என்னைக்கு முழுசா நல்லவனா திருந்துறானோ அன்னைக்கு தாண்டி அவன் வாழ்க்கையில நல்லதும் நடக்கும். ஒரு அம்மாவா அவனை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணு, அவன் செய்யற தப்புக்கெல்லாம் கூடவே நின்றுட்டு இருக்காத அப்படின்னு அப்பத்தாவும் அங்க நின்றுகிட்டு இருக்க ஈஸ்வரியை பார்த்து திட்டிட்டு போக மோகனாவும் திரும்பி பார்த்துட்டு உள்ள போகவும் செஞ்சிடறாங்க. ஈஸ்வரிக்கும் அங்கே சித்ராவுக்கும் ரொம்ப கோபம் வருது. நம்ம எல்லார் முன்னாடி சபையில் அவமானப்பட்டது பத்து மட்டும் இல்லாமல் தினம் தினம் இவளுங்க எல்லார்கிட்டையும் நம்ம அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு ஈஸ்வரி ரொம்ப கோபத்தோட எங்கள் சித்ராவை கூட்டிட்டு உள்ளே போகவும் செய்கிறாங்க. அம்மா இப்போ என்னம்மா பண்ணுறது, அந்த காவியா கிட்ட வேணா நம்ம பேசி பார்க்கலாமான்னு சொல்ல, என்னடி பேசுறது அவகிட்டன்னு சொல்லும்போது, அம்மா இருமா நான் போய் காவியாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நேராக கிளம்பி சித்ரா காவியாவை பார்க்க ரூமுக்கு போகிறாங்க. காவியா அங்கே இருக்க காவியா என்ன பண்ணுறாங்க, நான் எதுக்கு உங்கள் ரூமுக்கு வரணும், ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பேசணும்னா உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு நீ என்னுடைய ரூமுக்கு வா அப்படின்னு சொல்ல, திமிரா பேசுகிற காவியாக்கு முறைச்சி பார்த்துக்கிட்டே சித்ரா நேராக வர, என்னடி என்ன சொன்னாவா அப்படின்னு சொல்ல, உன்னைய கூட்டிக்கிட்டு அவள் அந்த ரூமுக்கு வர சொல்கிறாமா, ரொம்ப தாமா இருந்தாலும் திமிரு அவளுக்கு அப்படின்னு சித்ரா இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்ல, சரி வா அப்படின்னு ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே அந்த காவியாவுடைய ரூமுக்கு போகிறாங்க. காவியாவுடைய ரூமில் காவியா கால் மேலே கால் போட்டுட்டு அமைதியாக அந்த டேபிள் அந்த கட்டில் மேலே உட்காந்துருக்கேன். அப்போது அங்கே வர சித்ராவும் ஈஸ்வரியும் வந்து நிற்கும் போதும் கூட காலை ஆட்டிக்கிட்டே ரொம்ப கெத்தா உட்காந்துருக்க, என்ன நீ இங்கே உன் அத்தை வந்து நிற்கிறாங்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இப்படி உட்காந்துருக்குன்னு சொல்ல, அத்தையா யாரு அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி பார்க்குற மாதிரி ரொம்ப கலாய்க்கிற மாதிரி நடந்துக்கிற காவியாவை பார்த்து சித்ரா முறைச்சிட்டே நிற்க, இருந்தாலும் உனக்கு இவ்வளோ திமிரு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் எதுக்குடி என் பிள்ளைகிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஈஸ்வரி கொஞ்சம் குரலை உசத்தி பேச டக்குன்னு காலை கீழே போட்டுட்டு நிமிர்ந்து அண்ணாந்து பார்த்து முறைச்சிட்டு இருக்க எங்க காவியா கிளம்பி நின்று அங்கே பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி கிட்ட, சொடக்கு போட்டு உன் பையன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நீ எனக்கு சொல்லி கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி இங்கே பேசவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் இங்கே காவியாவை பார்த்துட்டு, இங்கே பார், உன் அப்பா உனக்காக போடுற அத்தனை சொத்துக்களையும் அத்தனை நகைகளையும் பணங்களையும் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டான். இதுக்கப்புறமா இந்த வீட்டில் நீயும் அந்த மலர் மாதிரி தான். இந்த வீட்டில் வேலை பார்த்த வேலைக்காரிய எப்படி என் பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் இருந்தானோ அவளை எப்படி என் பிள்ளை வாழ்க்கையை விட்டு நான் விரட்டணும்னு நினச்சி முடிவு பண்ணி அவளையே இந்த வீட்டை விவகாரத்து கொடுக்க வச்சனோ அதே மாதிரி உன்னை என் பிள்ளைகிட்டேருந்து பிரிக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகுதடி. அவளை மாதிரி தானே நீயும், ஒன்றும் இல்லாதவ தானடி நீ, அப்போ அவளை மாதிரி தானடி நீ இந்த வீட்டு வேலைக்காரி போல தாண்டி அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கெல்லாம் யார் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்ல, பிச்சைக்காரங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே அதிர்ந்து போகிற ஈஸ்வரி சித்ரா, ஏய் எங்கள் அம்மாவை பார்த்து என்னடி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அடிக்க கையை உங்க. அந்த நேரத்தில் அங்கே நின்றுக்கிட்டு இருக்க அந்த காவியை வந்துட்டு அவங்கள தட்டி விட்டுட்டு, ஆமாம் நான் ஒன்றும் இல்லாத வேலைக்காரினா அப்போ நீங்கள் பிச்சை எடுக்க பிச்சைக்காரவங்க தானே, ஏன்னா உங்ககிட்டயும் ஒன்றுமே இல்லை, வீட்டுக்கு வர பொண்ணு மூலமாக ஏதாவது சொத்துக்கள் வந்தால் நம்ம சேர்த்துக்கலாம், அது மூலமாக செலவு பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிற நீ பிச்சைக்காரங்களுக்கு தானே சமம். ஏன்னா ஒரு பொண்ணுகிட்ட அதுவும் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வரவன் அந்த பொண்ணு எதுவுமே வ இல்லைனாலும் கொண்டு வரலனாலும் சரி அவளை நம்மள்கிட்ட வந்து இருக்கிறத வச்சு சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறதா உண்மையான குடும்பம். ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, வர்ற பொண்ணு மூலமாக ஏதாவது நமக்கு கிடைக்காதான்னு நினைக்கிறீங்க, அது மூலமாக ஆட்டை போடணும்னு நினைக்கிறீங்க, கேட்டே வாங்குறீங்க, அப்போ அதுக்கு பேர் பிச்சை தானே அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க காவியா. இதை கேட்டதுமே ஈஸ்வரிக்கு கோவம் வந்து பல்லான்னு ஒரு ஒரு அறையை வந்துட்டு காவியா கணத்தில் விட காவியா அதிர்ந்து போயிட்டு அந்த ஈஸ்வரியை பார்க்க, இங்கே இந்த வீட்டில் நான் எடுக்கிறதா முடிவு, நான் எடுக்கிறதா சட்டம், உன்னால் முடிஞ்சால் இந்த வீட்டில் இருக்கணும் வாழணும்னு நினச்சினா இரு, உன்னால் எப்படி இந்த வீட்டை விட்டு போக முடியும்? ஏற்கனவே முதல் கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆனவ இப்போ ரெண்டாவது கல்யாணமும் பண்ணி நீ வாழ முடியாமல் வீட்டுக்கு போயிட்டனா ஊரில் இருக்கவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் அம்மா அப்பா ஒன்று எல்லாரும் தப்பாக தான் பேசுவாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு தான் ஏதோ குறை இருக்குன்னு சொல்லி உன்னை அசிங்கப்படுத்துவாங்க. இல்லைனா உன்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்புன நாங்கள் இதே இந்த விஷயத்தையே ஊர் முழுக்க பரப்பி விடவும் செய்வோம். உன்னால் நிம்மதியாகவே வாழ முடியாது. இங்கே பார், ஒழுங்கு மரியாதையாக உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு உனக்கு போட்ட நகை பணம் காரு எல்லாத்தையும் என் பையன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, அப்படி இருந்தால் தான் இந்த வீட்டில் நீ இருக்கவும் முடியும் அப்படின்னு சொல்ல, நீ என் பையன் கூட சேர்ந்து வாழ்கிற வாழலை அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஆனால் உன் வாழ்க்கையை பற்றியும் உன் அம்மா அப்பா பற்றியும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ எடுத்த முடிவில் எது தப்பான முடிவு தெரியுமா? என் பையன் போஸை பற்றி தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட நீ அவனுக்கிட்ட அவனை நம்பி கழுத்துக்கு தாலி ஏறணும் அப்படின்னு நினச்சிட்டு நின்ன பார்த்தியா? அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன்டி, உன்னை இந்த வீட்டில் எங்கே வைக்கணும் எப்படி வைக்கணுன்றத எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தினதுனால மட்டும் நீ பெரிய ஆளாயிட மாட்ட. இந்த நாலு செவத்துக்குள்ள என்ன நடக்குதுன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்றாங்க. இதை கேட்ட காவி அப்படியே கன்னத்துல கையை வச்ச மாதிரி அப்படியே ஷாக்காய் நின்றுட்டு இருக்க பக்கத்துல நிக்கிற எங்க சித்ரா, பாத்தியாமா ஒரு அடிக்கு அதுக்கப்புறமா மாறு அடியும் இல்லை, மாறு அடிக்கு மேலே இப்ப பேசாம அமைதியா நிக்கிறா பாரு, கொடுத்தா இப்படி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சித்ரா முறைச்சிட்டே நிற்கிறாங்க. என்னடி பார்த்துட்டு இருக்கேன், இந்த வீட்டில் நீ எங்களை அவமானப்படுத்துறதா நினச்சி நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தல, இப்போ உனக்கும் எங்களுக்கும் இருக்கு இந்த விஷயம் வெளியே எங்கேயும் லீக் ஆனிச்சு அப்புறம் நாங்கள் மனுஷனாவே இருக்க மாட்டோம். நாங்கள் சொன்னதை தான் செய்வோம். வெளியில எங்களுக்கு ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் உன்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் தப்பாக எல்லார் முன்னாடி பேச வச்சு அப்புறம் இவளுக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயம் தப்பாக தான் இருந்திருக்கு, அதனால தான் இங்கே தலையில் கட்டி வச்சுட்டாங்க. என் பையனை பற்றி தெரிஞ்சு இவ கட்டிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான், இவளால் குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டு எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி வெளியே அனுப்ப எனக்கோ என் போசுக்கோ இல்லை எனக்கோ எங்கள் அம்மாவுக்கோ ரொம்ப நேரம் ஆகாது. அது மாதிரி நீ இந்த வீட்டில் அவமானப்படக்கூடாது, வெளியிலையும் அவமானப்படக்கூடாதுன்னு நினச்சினா உங்கள் வீட்டில் இருக்க பணம் நகை சொத்துன்னு எல்லாமே இப்போ ஒரே ஒரு ஃபோன் காலில் இந்த வீட்டுக்கு வந்து நிற்கணும். உன் புருஷன் போசு திருந்திட்டான்னு என் மாமா முன்னாடி நீ வந்து சொல்லணும் அப்படின்னு ஈஸ்வரி தெனாவட்டா பேச, என்ன நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம், இவ்வளோ நேரம் எதிர்த்து எதிர்த்து பேசினவ இப்படி அமைதியாக நின்றுட்டுருக்கா, பேசுடி இப்போ பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அங்கே சித்ராவும். அதுக்கு ஈஸ்வரி எப்படி பேச முடியும், நம்ம இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணுவோம், நாமெல்லாம் இப்படி யோசிப்போன்னு கூட இவளால் யோசிச்சு பார்த்துருக்க முடியாது, வசமாக வந்து சிக்கிக்கிட்டோமேனு இப்போதான் அவன் நினச்சி பார்த்துட்டு இருக்கா. இங்கே பாருமா, உன்னை இந்த வீட்டில் கொடுமைப்படுத்தணும்லாம் எங்களுக்கு எந்த எண்ணமும் இல்லை. கொண்டு வந்த கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதை வந்து நேராக கொடுத்துட்டா எங்களுக்கு இந்த மாதிரி உன்னை கஷ்டப்படுத்துறதெல்லாம் தேவையில்லை. அப்புறம் என் பையன் கூட நீ சேர்ந்து சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு காவியா அப்பயே அமைதியாகவே தான் நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா மாறி மாறி நீயும் நானும் மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்கோம், அவ எதுவுமே பேசாம அமைதியாகவே நின்றுட்டு இருக்கா. இங்கே பாரு, அந்த மலரு மாதிரி அமுக்குனி மாதிரி இல்லாம பேசினில்ல இவ்வளோ நேரம், திரும்ப அதே மாதிரி பேசிடி பார்க்கலாம் அப்படின்னு சித்ரா வாய்ச்சவடால் விட்டு திட்டிகிட்டே இருக்காங்க. கூடவே அந்த ஈஸ்வரியும் சரி சரி உங்க அப்பாவுக்கு நானே ஃபோன் போடுறேன், நீயே உங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லு அப்படின்னு சொல்ல, இதை வந்துட்டு சித்ரா வந்துட்டு ஃபோனை போட்டு இந்த பீஸு உங்கள் அப்பா பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது அதை கையில் ஃபோனில் வாங்க ஃபோனை வந்துட்டு வாங்குறாங்க காவியாவும். என்னால் எங்கள் அப்பா கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிட்டு காவியா நிற்க, அப்போ சித்ரா என்ன பண்ணுறாங்க, செஞ்ச தப்புக்கெல்லாம் நீயும் உங்கள் அப்பனையும் எங்கள் அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், முதல்ல எங்கள் அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறமா உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் இதுக்கு உங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எனக்கு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்ல, நான் சொன்னது காதிலே விழுகலைல, இவ்வளோ நேரம் நானும் அம்மாவும் உங்ககிட்ட படித்து படித்து சொன்ன விஷயத்த இப்போவே ஒரே ஒரு ஃபோன் போட்டு உன்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் ஊரில் இருக்க எல்லார்கிட்டையும் தப்பாக பேச சொல்லவா, உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப எங்களுக்கு ஒரே ஒரு காரணம் கிடைச்சா போதுமே அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு காவியா அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சித்ரா வந்துட்டு கீழே பிடிச்சு தலைவிட இங்கே கீழே போய் விழுற காவியா வந்துட்டு அந்த ஈஸ்வரி காலில் போய் விழுந்துடுறாங்க. விழுந்ததுமே அப்பாடா இப்போதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு, இவ என்ன பாடுபடுத்துனா சொல்லப்போனா போசு காலில் இவ சேர்ந்து விழுந்திருக்கணும், போசு இந்த நேரத்தில் பயந்துட்டு வெளியே கிளம்பி ஓடிட்டான், இவளையெல்லாம் இப்படி இல்லாம அடுக்கணும், அதை போஸுக்கு நம்ம சொல்லி கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்ல அதை கா காவியாவுடைய தலைமுடியை பிடிச்சு கே மேலே கிளப்பி நிற்க வைக்கிறாங்க எங்க சித்ராவும். இங்கே பாருடி, இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தாலே அந்த மலரை கூட நாங்கள் இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினதில்லை, ஆனால் உன்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நீயே நிறுத்திக்கிட்ட பாருமா, உன்னை கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு அவசியமே இல்லை. திரும்பவும் நான் அதை தான் சொல்கிறேன். இந்த உங்கள் அப்பா கிட்ட பேசு, என்னால் இந்த வீட்டில் அந்த சாவித்திரி முன்னாடியும் தாமரை முன்னாடியும் அசிங்கப்பட்டெல்லாம் நிற்க முடியாது அப்படின்னு ஃபோன் போட்டு கொடுக்க காவியா அதை வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்பா கிட்ட பேசவும் செய்கிறாங்க. சரிமாடி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபோனை வைக்க அந்த நேரத்தில் இங்கே வந்துட்டு போ கதவை தட்டவும் செய்ய, இப்போ தானே ஃபோன் பேசினா அதுக்குள்ளே யார் கதவை தட்டுறதுன்னு சொல்லிட்டு சித்ரா போய் கதவை வந்துட்டு திறக்கும்போது அப்போ தான் அங்கே போலீஸ் வராங்க. போலீஸ் ரெண்டு பேருமே இங்கே லேடி போலீஸ் எல்லாருமே உள்ளே வர, அம்மா என்னம்மா போலீஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது எங்கள் அப்பா கிட்ட பேச சொன்னீங்க, நான் எங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே நீங்கள் இங்கே பண்ணின அத்தனை வீடியோவையும் இங்கே லைவாகவே அனுப்பிவிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்ல, என்ன வரதட்சணை கேட்டு இந்த பொண்ணு ரூம்குள்ளே போட்டு அடிக்கிறது என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் ஒன்றும் புரியலை. என்னம்மா என்ன நடக்குதுன்னு எதுவுமே புரியலையம்மான்னு சொல்ல, பிடிச்சி முதல்ல இவங்களெல்லாம் இழுத்துட்டு வாங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் மேடம், எனக்கு வரதட்சணை கொடுமை படுத்துகிறாங்க, நகை வேணும் பணம் வேணும், அதுக்கப்புறமா இங்கே காரு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. கொடுக்கறதும் கொடுக்காததும் அந்த வீட்டை சேர்ந்தவங்களுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம். அதை வந்துட்டு இவங்க முடிவெடுக்கிறதுக்கு முதல்ல இவங்க யாரு? பிச்சை எடுத்து சம்பாதிச்சு வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கைன்னு நீ அடித்ததை தாங்கிக்கிட்டு நீ கீழே விழுந்தா நான் காலில் விழுற அளவுக்கு எந்த தப்புமே பண்ணலை. சொல்லப்போனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் இதை விட பெரிய தண்டனை வேற என்ன கொடுக்க முடியும் என்னால்? செஞ்ச தப்புக்கு தண்டனையா நீயும் உன் மகளும் போயிட்டு ஜெயில் தண்டனை அனுபவிங்க. உங்க கூட எல்லாம் உங்க பையன் இருக்க வரையும் திருந்தவே மாட்டான். மேடம் இதுல இந்த போஸுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. போஸே இதுல சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவனை உள்ள அனுப்ப நான் தயங்கியே இருக்க மாட்டேன். சரியா, முதல்ல இதுங்க ரெண்டையும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி என்னடி நடக்குதுங்கன்னு கீழே அப்பத்தா மோகனா எல்லாருமே ஓடி வந்து பார்க்க நடந்த விஷயத்த போலீஸ் விவரமா சொல்ல, ஏண்டி அன்னைக்கே அவன் அப்பா தெளிவாக தானடி சொல்லிட்டு போனாரு, அதுவும் இந்த புள்ள சரியா தானே சொன்னிச்சு, அதையும் தாண்டி என்னடி பணம் பணம்னு இப்படி பேயாட்டம் அலையிறீங்க மேடம், முதல்ல இவங்களை கூட்டிட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்றாங்க எங்க ராஜாங்கமும். அதுக்கப்புறமா அந்த போலீஸ் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் தர தரன்னு இழுத்துட்டு போக அங்கே நிற்கிற சாவித்திரியும் சித்ராவும் தாமரையும் வந்துட்டு வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டே நிற்க, அப்போ திரும்பி வர காவியா கிட்ட ரொம்ப நல்ல விஷயம் பண்ணமா, இவங்களுக்கெல்லாம் இப்படிதாம்மா தண்டனை கொடுத்தாகணும்னு சொல்ல, இந்த ஜால்ரா போடுற வேலை அப்புறம் இந்த மாதிரி ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட ஆகாது. நான் எப்படிப்பட்டவனு எனக்கு தெரியும், நான் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். அது சரியா, திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த மாதிரி வந்து பேசுகிற வேலையை இதோட நிறுத்திக்கோங்க. நீ ஏன் இந்த வீட்டில் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரியும், உன்னை பற்றி தெரிஞ்சும் நீ சொன்னதை கேட்டலாம் நான் போஸுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கல, சரியா, அதை முதல்ல ஞாபகம் இருக்கட்டுன்னு அங்கே நிற்கிற சாவித்திரி தாமரையும் பார்த்து ரொம்ப கண்ணா பின்னான்னு திட்டிட்டு தான் இந்த காவியா மேலே போகவும் செய்ய, இவ்வளோ மாதிரி ஒருத்தி முதல்லையே இந்த போஸுக்கு பொ பொண்டாட்டி அமைஞ்சிருந்திருந்தானா இந்நேரம் இவன் இந்த மாதிரியான தப்பு தண்டாலாம் பண்ணிட்டு இருந்திருக்க மாட்டான். இனிமே அவன் எதை பண்ணிட்டு போறான் அப்படின்ற மாதிரி இனிமே இவ பார்த்து பார்க்க போஸ் அப்படின்னு அப்பத்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ராஜாங்கத்து ராஜாங்கத்துக்கும் விஷயம் தெரியதான் செய்து ரெண்டு பேருமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னா அதுவும் வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஸோ இதனால் வந்துட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்பி எண்ணணும், கொஞ்ச நாளைக்கு உள்ளே இருந்தால் தான் அவளுங்களுக்கும் புத்தி வரும்ன்ற மாதிரி இங்கே ராஜாங்கமும் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா சன்னாசி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சொன்னதுனால ராஜாங்கம் இந்த கேஸ்லேருந்து வெளியே எடுக்கவே இல்லை. ஏன்னா சன்னாசி ரொம்ப விடாப்பிடியாக கேட்டுக்கிட்டதுனால அவளுங்க உள்ளே இருக்கட்டும் உள்ளே இருக்கட்டும்னு என் தா நீங்கள் என்னை தம்பியாக நினச்சா நீங்கள் இந்த விஷயத்தை எனக்காக செய்யணும், இல்லைன்னா நான் திரும்ப வீட்டுக்கே வரமாட்டேன்னு சன்னாசி சொன்னதுனால தான் இப்போ ராஜாங்கத்தால் அவங்க ரெண்டு பேருக்கும் போயிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கவும் முடியலை, அவங்கள வெளியே கூட்டிகிட்டு வரவும் முடியலை. போஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே பார், என்னைய சீண்டுட்ட உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அக்காவுக்கும் இந்த நிலைமைனா இப்போ உனக்கு என்ன நிலைமை வரும்னு கொஞ்சமாவது யோசிச்சுப்பார். உன் அம்மாவும் அக்காவும் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாதா? இந்த வீட்டுக்குள்ளே அதுங்க ரெண்டு காலடி எடுத்து வைக்கும் போதே அந்த ரூம்குள்ளே வரும்போதே நான் கேமராவை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் அதுங்களை பேச வச்சுட்டு நான் வேடிக்கை பார்த்தேன். வசமான நேரத்தில் சரியான நேரத்தில் சிக்கவும் செஞ்சாலுங்க, இப்போ கம்பி என்றாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா சிரிக்க போஸ் பயந்து போயிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க.